வணக்கம் மக்களே. கேமரா பார்த்தோன்னே ஈன்றுவாங்க மேடம். வணக்கம் மக்களே. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு 4-5 விஷயங்கள் இருக்குது, உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். முதல்ல வந்து இன்னைக்கு என் மகனுக்கு பிறந்த நாள், 9வது பிறந்த நாள் தருணுக்கு, மூத்த மகனுக்கு. அவனுக்கு எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. நான் வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதுக்கு என்ன காரணங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதுக்கடுத்து வந்து நம்ம சரோஜாக்கா, ஈரோடு சரோஜாக்கா, எப்பயும் போல் எங்கள் அம்மா மாதிரி, எங்கள் அம்மா இருக்கிற வேண்டிய இடத்துல இருந்து தம்பிக்கு 500 ரூபா பணம் வந்து காலையிலே அனுப்பி விட்டுட்டாங்க. நான் உங்களுக்கு ஒன்று தெரியுமா, சரோஜாக்கா கூட நான் ஒரே ஒரு வாட்டி தான் ஃபோனில் பேசியிருக்கேன். அவங்க முகத்தை நான் பார்த்ததில்ல. அவங்க யாருன்னு, எங்கே இருக்காங்க, ஈரோடு சரோஜாக்கா, அந்த ரெண்டு அடையாளம் தான் எனக்கு தெரியுமே தவிர என்னைய பற்றி அவங்களுக்கு தெரியும், ஆனால் அவங்கள பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. நமக்கு செய்யணும்னு ஒரு அன்பு பாசம், அது எப்படி சொல்லன்னு எனக்கு தெரியல. சரோஜாக்கா ரொம்ப நன்றி. பொட்டு வைக்கலன்னு யாரும் வஞ்சிடாதீங்க. இந்த புள்ள பிடுங்கி பிடுங்கி விட்டுருதுங்க, ஓயாம தேடி தேடி எடுத்து வைக்க முடியல. அதனால் சரோஜாக்கா வந்து 500 ரூபா தருணுக்கு பணம் அனுப்பி விட்டுருக்காங்க எங்கள் வீட்டுக்கார நம்பருக்கு. சரோஜாக்கா ரொம்ப நன்றி. நன்றின்னு சொன்னால் பத்தாது, ஏன்னா எங்கள் அம்மா இருக்க வேண்டிய இடத்துல இருந்து நீங்கள் ஒரு வருஷமாக என் பிள்ளைகளுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி அக்கா. வீடியோக்குள்ளே போகலாமா? முதல்ல வந்து செய் நன்றி மறப்பது நன்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கு நன்றி சொல்லியாச்சு. அடுத்ததாக தான் நம்ம வீடியோக்குள்ளே போக போகிறோம். என்னென்னா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து நெட்வொர்க்கை மாற்றிட்டார், சிம் கார்டை. வோடஃபோன்லேருந்து ஏர்டெலுக்கு. இங்கே 5G வந்து கும்பகோணத்தில் வோடஃபோனில் கிடையாது, இன்னும் வரல. சரி, வீடியோ போக மாட்டேங்குதுல டவர் இல்லாமல், அதனால் ஏர்டெல்லு 5G இருக்குன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் ஏர்டெல்லில் மாற்றி விட்டாருங்க. பார்த்தா திடீர்னு நைட்டு 12 மணிலேருந்து சிம்மு வேலை செய்யலை. ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, நான் மறந்துட்டோம் நாங்கள். சரின்ட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் இந்த சிம் கார்டெல்லாம் போட்டு காலையில் விடிய காலையில் 4 மணி போல் என்னமோ மாட்டிக்கிட்டு இருந்தார். நான் வந்து தருணுக்கு நீ பிறந்த நாள் இல்லையா, காலையிலே சமைக்கணுன்ட்டு நான் 3:30 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். எங்கே போகிறீங்க இறங்கி, எங்கடி போகிறீங்க இறங்கி பிச்சு எங்கள் வீட்டுக்காரர் சிம்மை போட்டு ஆக்டிவேட் பண்ணிட்டார். ஒரு 5 நிமிஷம் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வரக்கானோம். பார்த்தா விடிய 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 என் பிள்ளைக்கு நல்லா பொழுதுமா பிறந்த நாள் பிள்ளைக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வைக்க முடியலேன்னு எனக்கு ஒரு கவலை. நீ தம்பிக்கெல்லாம் வச்சா எனக்கு வைக்கலையேங்கிறான் அவன். அதுக்கப்புறம் அந்த மாதிரி விலைக்கு சொல்லவும் புரிஞ்சுக்கிட்டான். என்னடி சொல்லவும் சரின்னுக்கிட்டான். அதுக்கப்புறம் சரி வெயிட் பண்ணி பார்ப்போம். 9 மணிக்கு எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி கேட்டார். 8 மணிக்கு கேட்டதுக்கு 9 மணிக்கு மேலே வந்துரும்ன்ட்டு சொல்லிட்டாங்களாம் ஆஃபீஸில். தெரிஞ்சவங்க அந்த அண்ணன் ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுருப்பார் போல். சொல்லவும் காலையில் நானும் 9 மணி வரைக்கும் பார்த்தேன், ஸ்கூலுக்கு அனுப்புகிற வரைக்கும். எங்கள் வீட்டுக்காரர் 100 ரூபா கொடுத்து 50 ரூபாய்க்கு சாக்லேட்டு வாங்கி கொடுத்துட்டேன். ஏன்னா பிள்ளைகளுக்கு அங்கே போய் அவனுக்கு கொடுக்கணும்னு ஆசை.
அவனுக்கு வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு ஆசை. சரின்னு சொல்லிட்டு இந்த லிட்டில் ஹாட்டும்பாங்கல்ல, 1 ரூபாய்க்கு வெள்ளை கலரில் ஆட்டு மாதிரி இருக்கும்ல, ஒயிட்டு காட்டா, அது வாங்கி கொடுத்துட்டேங்க. 50 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கவும் சரின்னு சொல்லிட்டு பாய்மான்னு சொல்லிட்டு வேனில் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஒரு நிமிஷம் இருங்க. இந்த அப்படி விளையாட வச்சுக்கோ, பயமா இருக்கா? இங்கே பாருங்க, இதை வாங்க மாட்டேங்கி. இப்போ பாருங்க, இந்த இது மட்டும் வேகமாக வாங்கும். சரின்னு சொல்லிட்டு அவங்கள வேன் ஏற்றி விட்டேங்க. ஏற்றி விட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு என்னென்ன சமைச்சேன்னு ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஃபஸ்ட்டு சொல்லி முடிச்சாச்சா. இது ஒரு விஷயம். 10 மணிக்கு மேலே தான் டவர் வந்துச்சு. நான் 9 மணிக்கு பக்கத்து வீட்டில் ஒய்ஃபை ஆன் பண்ணி நான் வந்து ஷார்ட்ஸு போட்டு விட்டுட்டேன். 10 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 மணி வருது வர மாட்டேங்கி. எனக்கு வந்து நெட்வொர்க் கிடைக்கவும் சரின்ட்டு போன ஆன் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா பேரில் நிறைய பேர் கேட்டீங்க, பாப்பா பேரில் சேனல் ஓப்பன் பண்ணேன்னு சொன்னீங்களே, ஏன் ஓப்பன் பண்ணலை ஓப்பன் பண்ணலன்ட்டு. பாப்பா பேரில் நேற்று தர்சிகா செல்வின்னு சேனல் பேர் வந்து தர்சிகா செல்வி சேனல் ஓப்பன் பண்ணியாச்சு. புது சேனலு, பார்க்காதவங்க நேற்று போட்ட ஷார்ட்ஸில் கமெண்டில் பின் பண்ணியிருப்பேன். இப்போ இந்த வீடியோவுக்கு கீழே நீங்கள் கமெண்ட் போட வருவீங்க இல்லையா, அந்த கமெண்டில் பின்னுடுன்னு போட்டிருக்கோம் தர்ஷிகா செல்வின்னு. பாப்பாவோட சேனலை லிங்க் பண்ணி விடுறேன். அதில் பாப்பாவோட ஷார்ட்ஸு முடிந்தால் என்னோடய ஷார்ட்ஸு, ஏன்னா பாப்பா மட்டும் போட்டால் கமெண்ட் ஆஃப் ஆயிடுது. அதனால் இனிமேல் என்னையும் என்னோட சேர்த்து தான் பாப்பா கட்டுற மாதிரி இருக்கும். எனக்கு தூக்கம் வருதுங்க கண்ணில், ஆனால் தூங்க முடியாதுங்க. அது எதுக்குன்னு சொல்கிறேன். பாப்பா சேனலை மறக்காமல் பாருங்கள். நேற்று போட்ட உடனே முதல் ஷார்ட்ஸே ஒரு 1000க்கு மேலே போச்சு. சந்தோஷமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம சப்ஸ்கிரைபர்களே ஒரு 96 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் 1,49,500 சொச்சம் பேர் இருக்கிறீங்க. ஒரு 1000 பேராக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுவீங்களேன்னு பார்த்தேன். சரி பரவாயில்ல, ஓவரா ஒரே நல்லா ஆசைப்படக்கூடாது இல்லையா? கடவுள் நமக்கு என்ன படியளக்கணும்னு நினைக்கிறாரோ அதுதான் நமக்கு நடக்கும். அந்த சேனலையும் முடிஞ்ச அளவு என்னால் முடிஞ்ச அளவு ரன் பண்ணி கொண்டுட்டு போகிறேன். இந்த சேனலில் நான் சம்பளம் வாங்கவே 1.5 வருஷம் ஆயிடுச்சு. அதில் எப்படி வாங்க போகிறேன்னு தெரியல. இன்னொன்று வந்து நமக்கு நெருக்கமானவங்க, சொந்த பந்தங்கள் செய்ய யோசிக்க நினைக்கிற இந்த காலத்தில் எனக்கு YouTube மூலியமாக வந்த உறவுகள் நிறைய பேர் எனக்கு மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் எனக்கு நேரடியாகவும் உதவி செய்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு உறவுகள் கிடைக்குமானா அது வந்து கஷ்டம்தான். ஏன்னா இன்னைக்கு சொந்தக்காரங்கக்கிட்டே நம்ம ஒரு கஷ்டம், எனக்கு பணம் அப்படின்னு கேட்டனாலே ஓடி போயிடுவாங்க.
அந்த மாதிரி உள்ள காலத்தில் என்னையே வந்து உங்கள் சகோதரியாக நினச்சி எனக்கு நிறைய பேர் என் பிள்ளைகளுக்காக செய்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். சரோஜாக்கா, நீங்கள் கொடுத்த 500 ரூவால தம்பிக்கு கேக் வாங்கி இன்றைக்கி உங்கள் பேரை சொல்லி கட் பண்ணி தம்பி வந்து செலிப்ரேட் பண்ணுறாப்புல. ஆமாம், பாப்பா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்ல வந்தேன் இல்லையா, அந்த தூக்கத்துக்கு ஒரு இது இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, கீழே விழுந்துருச்சான். ஒரு நிமிஷம் இருங்க. எனக்கு கல்யாணம் முடிஞ்ச புதுசில் எங்கள் மாமியார் வந்து 4:30 மணிக்கு 5 மணிக்கெலாம் லைட்டை போட்டு உட்காந்துக்குருவாங்க. நான் நினப்பேன், ஏன்னா அந்த வெளிச்சம் வந்து எங்கள் ரூமுக்குள்ளே வரும், எனக்கு கண்ணில் படுது தூக்கம் வராதுன்ட்டு கொஞ்சம் சடப்பேன். சடப்புனா தெரியும் உங்களுக்கு, கொஞ்சம் எரிச்சலாக இருக்கிற மாதிரி நினைப்பாங்கள்ல அந்த மாதிரி. ஆனால் இப்போ எனக்கு தோணுதுங்க, எங்கள் மாமியார் ஏன் அன்னைக்கு முழிச்சாங்க அப்படின்ட்டு. நமக்கு வந்து கடமைகளும் கனவுகளும் இருக்கிற வரைக்கும் நமக்கு தூக்கம் வராதுங்க. நிஜமாவே என் கண்ணில் தூக்கம் தெரியுது, ஆனால் என்னால் தூங்க முடியாது. எனக்கு கடமை இருக்குது, என் பிள்ளைய பார்க்கணும், என் பிள்ளைகளை வளர்க்கணும். இந்த கடமைகளை நினச்சாலே நமக்கு தூக்கம் வரமாட்டேங்குதுங்க. நைட்டும் சரி பகலும் சரி, அந்த அளவுக்கு ஆகி போயிடுச்சு நம்மளுடைய உடல் நிலைமைகளும் மன நிலைமைகளும். வயசு ஆக ஆக எல்லாமே மாறும்னு சொல்கிறாங்களே, அது உண்மைதான். தயவு செஞ்சு யாருமே உங்கள் வீட்டில் உள்ள வயசானவங்களை மனசு கஷ்டப்படுத்த மாதிரி நடந்துக்கிறாதீங்க. எப்பயுமே நான் யாரையும் நான் கஷ்டப்படுத்தலை சொல்கிறேன், நான் மனசுக்குள்ளே நினச்சிருப்பேன்ல, அதை கூட மனசளவில் நினச்சா கூட தப்போன்னு இப்போ எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க லைட்டை போடுறாங்கன்னா நம்ம பிள்ளைகளுக்கு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு வேலையே இல்லைனாலும் எங்கள் மாமியார் லைட்டை போட்டு உட்காந்துருப்பாங்க. வேலையே இல்லாமல் எதுக்கு லைட்டை போட்டு உட்காடுறாங்கன்னு அப்போ யோசிப்பேன். ஆனால் அதில் வந்து பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினச்சி அவங்களுடைய வாழ்க்கையை நினச்சாலே தாய்களுக்கும் தகப்பனும் கூட தூங்கிடுவாங்க, தாய்களுக்கு தூக்கம் வராதுங்க. இது நான் இப்போ அனுபவபூர்வமாக நான் இப்போ உணர்றேன். எங்கள் மாமியார் வந்து தருணு காலையில் கும்பிட்டுக்கடா, அப்பத்தா கும்பிட்டுக்கோ, ஆச்சியை நினச்சிக்கோ, ஐயாவெல்லாம் நினச்சிக்கடா அப்படின்னு. எங்கள் வீட்டுக்கார் வழியில் வந்து அப்பாவோட அப்பாவை ஐயான்னு தான் சொல்லுவாங்க. வேண்டிக்கடான்னு சொல்லுவோம். தருண் வந்து நான் போலீஸ் ஆகணும், சுந்தர் போலீஸ் ஆகணும், பாப்பா நர்ஸ் ஆகணும் அப்படின்னு வேண்டுறான் பாருங்க. அது மாதிரி நமக்கும் மண்டைக்குள்ள கனவுகள் ஓடிக்கிட்டு இருக்கோம். அது இருக்கிற வரை தூக்கம் வராது. அப்துல் கலாம் சொன்னார் பார்த்தீங்களா, கனவு காணுங்கள்னு. அந்த கனவு இதாத்தான் இருக்குமா என்னமோ. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைபு பாயிண்ட் கொடுங்க. டாட்டா பாய்.